பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட ஒன்பது பேருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை என விதிக்கப்பட்ட தீர்ப்புக்கு பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் வரவேற்பு தெரிவித்துள்ளனர். இச்சம்பவம் வெளி உலகுக்கு தெரிந்தது முதல் தீர்ப்பு எழுதப்பட்டது வரை நடந்த விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் இந்த செய்தி தொகுப்பில்.
பங்களாவுக்குள் இளம் பெண்களை கடத்தி சித்திரவதை செய்த மிருகங்கள் தங்கள் ஆசைக்கு இணங்கவில்லை என்பதற்காக பெல்ட்டால் மாறி மாறி அடித்தனர். அண்ணா அண்ணா அடிக்காதீங்கண்ணா விட்டுருங்கண்ணா என அழுது கெஞ்சிய காட்சிகள் இதயத்தையே நிலைகுலையச் செய்தது. பொதுமக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திய இந்த பொள்ளாச்சி வழக்குக்கு எதிராக அன்றைய எதிர்க்கட்சிகள் போராட்டத்தில் இறங்கின. தமிழ்நாடு முழுவதும் உள்ள கல்லூரிகளிலும் போராட்டம் நடந்ததோடு அன்றைய ஆளுங்கட்சி அதிமுகவுக்கு எதிராக கண்டன கணைகள் விடுக்கப்பட்டன. இந்த சம்பவம் குறித்து இரண்டாயிரத்து பத்தொன்பது பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதியன்று பொள்ளாச்சியில் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இளம் பெண்களை கடத்தி பாலியல் வன்புணர்வு செய்து கொடுமை செய்த சம்பவத்தில் முக்கிய குற்றவாளியாக சபரிராஜன், திருநாவுக்கரசு, வசந்தகுமார், மணிவண்ணன் ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். மேலும் அதிமுக நிர்வாகியாக இருந்த அருளானந்தம், ஹெரேன்பால், பைக் பாபு ஆகியோர் என மொத்தம் ஒன்பது பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இவர்களில் சபரிராஜன் என்பவரின் லேப்டாப்பை ஆராய்ந்து பார்த்தபோது அதில் ஆபாச வீடியோக்களும் கட்டாயப்படுத்தி உறவு வைத்து கொண்ட வீடியோக்களும் அதிக அளவில் இருந்தன. ஆபாச வன்கொடுமையை தொடர்ந்து செய்து வந்த இளைஞர்கள் பெண்களை காதல் என்ற பேரில் பேசி தங்கள் வலையில் வீழ்த்துவதும் பின்னர் பங்களாவுக்குள் அடைத்து கூட்டு பாலியல் வன்கொடுமையில் ஈடுபடுவதுமாய் இருந்துள்ளனர். பாலியல் கொடூர குற்றங்களில் இறங்கியிருக்கும் இவர்கள் பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ் என்ற பெயரில் வாட்ஸ்அப் குழுவை உருவாக்கியிருக்கின்றனர். அதில் பெண்களை குறிவைத்து இறங்குபவர்கள் பொருளாதாரத்தில் பின்தங்கிய பெண்களுக்கு பண உதவிகள் வழங்கியும் துணையின்றி இருப்பவர்களிடம் அன்பு காட்டி கடைசி வரை காப்பாற்றுகிறேன் என ஆசை வார்த்தை பேசி நயவஞ்சகமாக ஏமாற்றுவதே பிழைப்பு. இவ்வாறு சிக்கிய பெண்களை காரில் ஏற்றிக்கொண்டு ஆனைமலை பகுதியில் உள்ள சின்னப்பம்பாளையம் பகுதியில் உள்ள திருநாவுக்கரசு என்பவரின் பண்ணை வீட்டில் அடைத்தனர். அங்கு வைத்துதான் தங்கள் அரக்க குணத்தை வெளிப்படுத்தியிருக்கின்றனர். ஏற்கனவே இளம் பெண்களை கட்டாயப்படுத்தி உறவு வைத்ததை வீடியோ எடுத்து கொண்டவர்கள் பின்னர் இரண்டாவது முறையாக வீடியோவை காட்டி கூட்டு பாலியல் உறவுக்கு வற்புறுத்தி இருக்கின்றனர்.
இந்த வீடியோவை பார்த்த பெண்கள் தயவு செய்து அழித்து விடுமாறு கையெடுத்து கெஞ்சியும் கேட்கவில்லை இந்த பொள்ளாச்சி அட்டாக் பாய்ஸ். காம கொடூரர்களின் சித்திரவதைகளுக்கு இரையான பெண்கள் பலரும் இது குறித்து வெளியே சொல்லாமல் இருக்க பத்தொன்பது வயது பெண் மட்டும் துணிந்து சென்று புகார் கொடுத்தார். இதன் மூலம் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு வெட்ட வெளிச்சத்திற்கு வந்தது. நாட்டையே உலுக்கிய சம்பவம் என்றாலும் இதில் பெண்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகி விடக்கூடாது என்பதற்காக பாதிக்கப்பட்டவர்களின் பெயர் விவரமோ முக அடையாளமோ எதையுமே வெளியிடாமல் கட்டி காத்தது சிபிஐ மற்றும் காவல்துறை. ஆயிரத்து ஐநூறு பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்ட நிலையில் இந்த சம்பவத்திற்கான தீர்ப்பு வாசிக்கப்பட்டது. பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் சிக்கிய சபரிராஜன், திருநாவுக்கரசு, சதீஷ், வசந்தகுமார், ஹெரன்பால், அருளானந்தம் மற்றும் அருண்குமார் ஆகிய ஒன்பது பேரும் குற்றவாளிகள்தான் என கூறினார். இதனைத் தொடர்ந்து குற்றவாளிகள் அனைவருக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை விதித்து உத்தரவிட்டார் நீதிபதி நந்தினி தேவி. இவர்களில் ஏ ஒன் குற்றவாளியான சபரிராஜனுக்கு நான்கு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. ஏ டூ குற்றவாளியான திருநாவுக்கரசு மற்றும் ஏ ஃபைவ் குற்றவாளியான மணிவண்ணன் ஆகியோருக்கு தலா ஐந்து ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. இதனையடுத்து சதீஷ் மற்றும் ஹெரன்பாலுக்கு தலா மூன்று ஆயுள் தண்டனையும், வசந்தகுமாருக்கு இரண்டு ஆயுள் தண்டனையும், பைக் பாபு, அருளானந்தம், அருண்குமார் ஆகியோருக்கு தலா ஒரு ஆயுள் தண்டனை விதிக்கப்பட்டது. கோவை மகிழா நீதிமன்றத்தில் வழங்கப்பட்ட இந்த தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு செய்தாலும் எந்த பயனும் இல்லை என உறுதியளிக்கிறார் சிபிஐ வழக்கறிஞர்.
இல்ல, அதை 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 பத்தி நான் சொல்ல முடியாது. சாட்சிகள் நல்ல முறையில் இருக்கு, பலமான சாட்சிகள். மேலும் முறையீடு போனாலும் இந்த வழக்கு இந்த இந்த தண்டனை நிலைநிறுத்தப்படும் என்று நான் நம்புகிறேன். இல்ல, இருபது வருஷம்ன்றது மினிமம் சென்டென்ஸ். அதனால இதை சாகும் வரை ஆயுள் தண்டனைன்றது இந்த நிர்பயா கேஸுக்கு அப்புறம் சட்ட திருத்தம் கொண்டு வரப்படுது ரெண்டாயிரத்தி பதிமூணுல. அதனால இந்த கேஸ்ல ரெமிஷன் ஸ்கோப்புக்கு இது வந்து இடம் இல்லை.
இளம் பெண்களை பாலியல் வன்புணர்வு செய்யும் இழிவெண்ணம் கொண்ட கொடூர குணம் கொண்ட கயவர்களுக்கெல்லாம் சரியான பாடமாக இந்த தீர்ப்பு அமைந்துள்ளதாக பொதுமக்களும் வரவேற்பு தெரிவித்து வருகின்றனர்.